உங்களுக்கான சரியான பண வரவு வருகின்ற ஒரு நற்காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகின்றது என்பதனை நீங்கள் உணர்ந்துக்கிடணும். அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அன்பர்களே. சரிங்களா? இது ஒரு சிறப்பு மிகுந்த அமைப்பு. 11ஆம் இடமும் 2ஆம் இடமும் சம்பந்தப்படுகிற தசாபுக்தியும் நடந்தால் அது இன்னும் இன்னும் தூக்கலாக இருக்கும். சரிங்களா? இது ஒரு சிறப்பு. அதனை அடுத்ததாக கொடுத்த வாக்கை காப்பீர்கள். அது தொழில் ரீதியாக இருக்கலாம், குடும்ப ரீதியாக இருக்கலாம், அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் கொடுத்த வாக்கை காக்கக்கூடிய பலம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறதுல நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த மேன்மையான அமைப்பு. திருமண முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வரும். 7ஆம் இடம் 2ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும். வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கின்ற நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிங்க. என்ன படிச்சிருக்கீங்களோ அந்த படிப்புக்கு ஏற்ற விண்ணப்பம் போடுங்க. நீங்கள் ஆல்ரெடி வேலை பார்த்துக்கிட்டு ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்காக முயற்சிக்கிறீங்கன்னா அது எக்ஸ்பீரியன்ஸுக்கு தகுதியான நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாவற்றுக்கும் இந்த காலகட்டம் நல்ல சிறப்பினை தரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம வைகாசி மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்கின்றது என்பதை தான் நம்ம பார்க்க இருக்கோங்க. இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு பொது பலன், தமிழ் மாதத்தின் அடிப்படையிலான ஒரு பொதுவான மாத பலன் தான். எப்போவுமே ஒரு பொது பலனுடைய பலம் அப்படிங்கிறது 5லிருந்து 10%, அதுக்கு மேலே அதுக்கு பெரிய வலு கிடையாதுங்க. சரிங்களா? இதை ஒரு முக்கிய அமைப்புன்னு எடுத்துக்கிட்டு முக்கிய விஷயங்கள் தலையிடக்கூடாது. இது என்னென்னாங்க, தசாபுக்தி பலன்களின் ஏற்ற இறக்கத்தை தான் காட்டும். நான் சொல்கிற 10 பலன்னா 10மே உங்களுக்கு நடக்காதுங்க. எந்த தசாபுக்தி பலன் நான் உங்களுக்கு சொல்கிறது மேட்ச் ஆகுதோ உங்கள் ஜாதக தசாபுக்தியின் அடிப்படையில் அதோட தான். இப்போ கல்யாணம்னு சொல்கிறேன், இதுக்கு இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கள் அப்படின்னு உங்கள் சுய ஜாதகத்தை ஒப்பிட்டு சொல்லுவேன். அந்த தசாபுக்தி நடந்தால் தான் அந்த பலன் இந்த மாதம் கிடைக்கும். சரிங்களா? அப்போ உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியும் கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்க்கிறது மிக மிக நல்லது. அன்பு நண்பர்களே, இந்த வைகாசி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். கடகராசி அன்பர்களே, ஒருபுறம் ராகு கேதுக்களினுடைய பெயர்வு, மறுபுறம் அதனை தொடர்ந்து வருகின்ற குரு பெயர்வு, இப்படின்னு கொஞ்சம் சரியில்லாத பெயர்ச்சிகள் இருந்தாலும் கூட கோச்சார் அடிப்படையில் இந்த மாதம் கடகராசினியர்களுக்கு உண்மையிலேயே சிறப்பாக இருக்குங்க. 2, 11ஆம் இடங்களில் கிரகங்களினுடைய ஆளுமை வலுப்பெற்று நிற்கிறது.
இது ஒரு அதி அற்புதமான ஒரு அமைப்பு. சரிங்களா? சரி, இப்போ நம்ம முக்கிய விஷயங்களுக்குள்ளே போயிடுவோம். கடகராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் முதல் அமைப்பாக நல்ல வேலை கிடைக்கும். சரியான வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கின்ற நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிங்க. என்ன படிச்சிருக்கீங்களோ அந்த படிப்புக்கு ஏற்ற விண்ணப்பம் போடுங்க. நீங்கள் ஆல்ரெடி வேலை பார்த்துக்கிட்டு ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்காக முயற்சிக்கிறீங்கன்னா அது எக்ஸ்பீரியன்ஸுக்கு தகுதியான நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாவற்றுக்கும் இந்த காலகட்டம் நல்ல சிறப்பினை தரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை வருமான அமைப்புகள் சிறப்பானதாக அமையும் காலமாக அமைகிறது. அதேபோல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்பந்தப்படுகிற தசாபுக்தியும் நடக்கணும். அது நடந்தாதான் வேலை கிடைக்கும். தசாபுக்தி இல்லாமல் இங்கே எதுவும் நகராதுங்கிறது நீங்கள் உணரணும். அப்போ இந்த தசாபுக்தியும் யாருக்கு நடக்குதோ அந்த கடகராசினியர்களுக்கு நல்ல வேலை கிடைச்சிரும். First point. ரெண்டாவது, ஆல்ரெடி வேலைலாம் இருக்குங்க, போய்கிட்டு இருக்கேன். நீங்கள் நல்லா கேட்க வேண்டியது என்னென்னாங்க, நான் இந்த ப்ரொமோஷனுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், இல்லை இந்த இன்க்ரிமெண்ட்டுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற நண்பர்களுக்கு, உங்கள் உத்தியோகத்தில் ஒரு வளர்ச்சியை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சில அப்ரிசியேஷன் கிடைக்கலாம், அல்லது சம்பள உயர்வு கிடைக்கலாம், அல்லது ப்ரொமோஷன் கிடைக்கலாம். அது உங்கள் உத்தியோகத்தில் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தருகின்ற விதமாக சில நல்ல விஷயங்கள் நடைபெறும். அதற்கு இந்த மாதம் சிறப்பு மிகுந்த மாதம். உங்கள் ஜாதகப்படியும் 5, 9, 11 இந்த 3 இடங்கள் சம்பந்தப்பட்ட எந்த தசாபுக்தி நடந்தாலும் உத்தியோகத்தில் ஏற்றம், அதில் மாற்று கருத்தே இல்லை. சரிங்களா? அதே போல் இந்த மாதம் தொட்டதெல்லாம் சிறக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. எல்லா விதத்திலும் நல்ல மேன்மைகளை அடைவீர்கள் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். ஆக இந்த காலகட்டம் சகலத்திலும் நல்ல ஒரு ஏற்றமான அமைப்புகளை பெற்று தருகின்றது மாதிரியான காலகட்டமாக அமையப்பெறுகிறது என்பதனை உணர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் ஒரு பக்கம், வேலை ஒரு பக்கம், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஹெல்த்துங்க. ஏன்னா சித்திரம் இருந்தால், அதாவது சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். ஹெல்த்தே இங்கே ஒன்றும் இல்லை, அதுக்கப்புறம் நான் போய் எங்கே வேலை பார்க்குறது, தொழில் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஆரோக்கியம் மேம்படும். ஹெல்த்து தொந்தரவுகளில் இருந்தவங்களுக்கும் அந்த ஹெல்த் எல்லாம் இம்ப்ரூவ் ஆகி ஆரோக்கியத்தில் மேம்பாடு கிடைக்கின்றது மாதிரியான ஒரு மாதம். உங்களுக்கான சரியான பண வரவு வருகின்ற ஒரு நற்காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகின்றது என்பதனை நீங்கள் உணர்ந்துக்கிடணும். அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அன்பர்களே.
சரிங்களா? இது ஒரு சிறப்பு மிகுந்த அமைப்பு. 11ஆம் இடமும் 2ஆம் இடமும் சம்பந்தப்படுகிற தசாபுக்தியும் நடந்தால் அது இன்னும் இன்னும் தூக்கலாக இருக்கும். சரிங்களா? இது ஒரு சிறப்பு. அதனை அடுத்ததாக கொடுத்த வாக்கை காப்பீர்கள். அது தொழில் ரீதியாக இருக்கலாம், குடும்ப ரீதியாக இருக்கலாம், அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் கொடுத்த வாக்கை காக்கக்கூடிய பலம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறதுல நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த மேன்மையான அமைப்பு. திருமண முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வரும். 7ஆம் இடம் 2ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும். அதேபோல் குடும்பத்தின் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் சிறப்பானதாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது. ஓவராலாக சொல்லணும்னா வேலை, தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்பம், குடும்ப வாழ்க்கை எல்லாவற்றிலும் மேன்மைகளை அள்ளித்தருகின்ற ஆகச்சிறந்த மாதம் கடகத்துக்கு இந்த மாதம். கடுமையாக உழைச்சா போதுமானது. கல்வியில் இருந்து வந்த தடைகள் கூட விலகும். உயர்கல்வி முயற்சிகளில் கூட வெற்றிகள் அளப்பரிய வெற்றிகளாக அமையும். 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சார்ந்த தசாபுக்தியம் நடக்கின்றது என்றால் உயர்கல்வி சார்ந்து இன்னும் இன்னும் ஏற்றங்களை பெறுவீர்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அனைத்திலும் மேன்மைதனை வழங்குகின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அனைத்து கடகராசினியர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.